ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல்நோக்கு ஆற்று திட்டம், அதோட shortcut பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம். தாமோதர், இப்போ வந்து தாமோதர் ஆறு வந்து தாமோதர், மேற்கு பயனடையும் மாநிலங்கள் வந்து மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். தாமோதருக்கு இப்போ என்ன ஷார்ட்கட்னா, நம்ம யாரும் சொல்லாமல் நம்மளே கோயிலுக்கு போனால் தான் தாமே கோயிலுக்கு போகிறோம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், தாமோதர். மேற்கு கோயில் பெரும்பாலும் எங்கே தான் வச்சுருப்பாங்க? மேற்கே தான் வச்சுருப்பாங்க. ஜாரில் வந்து நம்ம பூ, பழம், காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை பண்ணுவோம். அப்போ மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பக்ராநங்கல் திட்டம், உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை. இப்போ வந்து வயநாடுல வந்து நிலநடுக்கம் அந்த சரிவுனால பக்குன்னு அவங்களுக்கு இருக்கும். அப்போது அதை கூட நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். பக்ரானங்கல் சட்டுன்னு டப்புன்னு நம்மளுக்கு ஈர்க்கும் போது எப்படி இருக்கும்? சட்டுன்னு பயமாக தான் இருக்கும். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். நம்மளோட பயம் எல்லாமே பஞ்சு பஞ்சாக அப்படி எல்லாமே போயிடும். நம்மளோட உடைகள் எல்லாமே போயிடும். ராஜாவாக இருந்தாலும் அவன் வந்து மறுநாள் ஆண்டி ஆயிடுவான். அப்படி எதுவும் நிலநடுக்கம் எதுவும் வந்தா அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஹிராகுட் திட்டம் பார்க்க போகிறோம். உலகின் மிக நீளமான அணை. ஹீரோனாலே மிக நீளமாக தான் இருப்பாங்க அவங்க, மகா ஹீரோவாக இருப்பாங்க. மகாநதி வந்து மகான்னு வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு அவங்க வளர்ச்சி பிடிக்காம ஒடிச்சிருவாங்க. நீ வந்து நீளமாவாக போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒடிச்சிருவாங்க, அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கோசி திட்டம். இப்போ வந்து காரில் வந்து இப்போ கோசினா பீகாரின் துயரம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து காரில் வந்து யார்ட்டையாவது ஓசியில் லிஃப்ட்டு கேட்டோம்னா நேராக காரை கொண்டு போய் எங்கேயாவது இடித்து நம்மளை க்ளோஸ் பண்ணதுக்கு பார்த்துருவாங்க. அப்போ பீகார், நேபாளம்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து துங்கபத்ரா திட்டம். துங்கபத்ரா நம்ம வீட்டில் வந்து காலையில் 6 மணிக்கு மேலே தூங்கிட்டே இருந்தோம்னா அம்மா மாதிரிலாம் எப்படி ஆத்திரப்படுவாங்க. ஆத்திரம் வந்து ரொம்ப நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு நாடகம்னு வச்சுக்கோங்க. கர்நாடகா நடிக்காதன்னு சொல்லி எழுப்பி விட்டுருவாங்க. அடுத்து தெஹிரி அணை பயனடையும் அந்த ஆறுகள் வந்து பகீரதி, உத்தரகாண்டு. இப்போ தெஹிரினா என்ன? இப்போ கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்குகிறோம், ஜாமாவுக்கு பைசா கொடுக்காம கடன் வச்சோம்னா பாக்கினா பாக்கின்னு வச்சுக்கோங்க. பகீரதி. தெஹிரின்னு உன் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரன் காண்டா சொல்லுவான், உத்தரகாண்ட் அப்படி வச்சுக்கோங்க. தெஹிரின்னு உன் பல்லு பாக்கி வச்சேன்னா பகீரதிக்கு பாக்கின்னு வச்சுக்கோங்க. உத்தரகாண்ட் ஆயிடுவாங்க கடைக்காரங்க. அடுத்து பார்ப்போம் சம்பல் பல்நோக்கு திட்டம். சம்பல்லாம் இந்த தயிரையும் வெங்காயத்தையும் போட்டு வைப்பாங்களா? அப்போ ராஜாவுக்கு மத்தியில் சம்பளம் வச்சு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. சம்பல் பல்நோக்கு திட்டம் ராஜாவுக்கு மத்தியில் வச்சு கொடுக்கணும் சம்பளம். அடுத்து நாகார்ஜுனா. நாகார்ஜுனா பல்நோக்கு ஆட்சி திட்டத்தின் பெயர் என்னன்னா நாகார்ஜுனா. அதோட ஆறுகள் என்ன ஆறுகள் பயனடையுதுன்னா கிருஷ்ணா ஆறுகள், ஆந்திர பிரதேசம். இப்போ நாகம் பெரும்பாலும் யாரோட கழுத்தில் தான் இருக்கும்? சிவன் கழுத்தில் தான் இருக்கும். அதை கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்ததுனால சிவன் வந்து ஆத்திரப்படுதாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாகார்ஜுனா, கிருஷ்ணர், ஆந்திர பிரதேசம், ஆத்திரத்துக்கு ஆந்திரான்னு வச்சுக்கோங்க. அடுத்து சர்தார், சர்ரு நர்ருன்னு வச்சுக்கோங்க. சர்தார் இங்கே நர்மதை, இந்த இரு இந்த அப்படி வச்சுக்கோங்க. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். அந்த மாநிலம் எப்படி shortcut வச்சுக்கலாம்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. அவருக்கு மத்தியில் தான் அவருக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க குஜராத்தில். மகாராஷ்டிரா அவர் பெரிய ஆளுக்குன்னா உள்துறை அமைச்சராக அவர் இருந்திருப்பார் இந்தியா சுதந்திரம் கிடைக்கும் போது. ராஜஸ்தான் பெரிய ராஜா அவர் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் பார்ப்போம். இந்திரா காந்தி வந்து அவங்க அப்பா மறைவுக்கு அப்புறம் சட்டுன்னு அவங்க பிரதமர் ஆயிட்டாங்க. ராஜா வீட்டில் பெரும்பாலும் பஞ்சா தான் இருக்கும் கறி எதுனாலுமே. மற்றவங்களுக்கு நல்லா இல்லாட்டாலும் அவங்க வீட்டுக்கு எப்போதும் சூப்பராக தான் இருக்கும் அப்படி வச்சுக்கோங்க. ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, அவங்க வீட்டு கறிலாம் பஞ்சாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மேட்டூர் அணை, காவிரி, தமிழ்நாடு. காவிரி யார் கட்டினா? கரிகால சோழன் கட்டுவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.